வணக்கம். நம்ம சேனல் சார்பாக எல்லாருக்குமே அன்பான வணக்கங்கள். இந்த 3 குணாதிசயங்கள் கொண்ட பெண்ணை மகாலட்சுமியின் அம்சமாகவே தாய் லக்ஷ்மி தாயார் கூறுகிறார். இந்த 3 குணாதிசயங்கள் உள்ள பெண்ணை யார் ஒரு ஆண்மகன் திருமணம் செய்கிறானோ அவங்க வீட்டில் நிச்சயமாக செல்வ செழிப்புக்கு பஞ்சமே இருக்காது, கோடீஸ்வர யோகம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் கதை மூலமாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஒரு சமயம் நாரதர் ஆகாய மார்க்கமாக பூலோகத்தில் என்ன நடக்கிறது என்பதை பார்ப்பதற்காக ஆகாய மார்க்கமாக வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது நாரதர் கண்களுக்கு தென்பட்ட இரு குடும்பங்கள் அவருக்கு ரொம்பவே பிரமிப்பை ஏற்படுத்தியது. இரு குடும்பங்களும் நிதி நிலைமை சற்று மோசமாகவே இருந்தது. ஒரு குடும்பம் வறுமையின் பிடியில் சிக்கி தவித்து கொண்டிருந்தது. மற்றும் ஒரு குடும்பம் செல்வ செழிப்பாகவும் சந்தோஷத்திற்கு குறைவே இல்லாமலும் சந்தோஷமாகவும் மிக மிக ஆனந்தமாகவும் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இதை பார்த்த நாரதற்கு சற்று குழப்பம் வந்தது. இரண்டு குடும்பத்திலும் ஒரே வித்தியாசம் என்று எதுவுமே தெரியவில்லை. ஆனால் ஒரு குடும்பம் வறுமையில் வாடி தவித்து கொண்டிருக்கிறது. அடுத்த வேளை உணவில்லாமல் பட்டினியாக குடும்பமே வறுமையில் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறது. அதே போல மற்றும் ஒரு குடும்பம் சந்தோஷத்திற்கு சிறிது கூட குறையே இல்லாமல் மகிழ்ச்சியில் தத்தளித்து கொண்டிருக்கிறதே. இவர்கள் இருவருக்குள்ளும் ஏன் இந்த வித்தியாசம் என்று குழப்பத்தோடு அன்னை மகாலட்சுமி தாயாரிடம் போய் கேட்டாராம் நாரதர். அப்பொழுது மகாலட்சுமி தாயார், வா நாரதா, உனக்கு இந்த ஒரு சந்தேகத்தை தீர்த்து வைப்பதற்காக நான் ஒரு கதை சொல்கிறேன். முழுவதுமாக கேட்டுவிட்டு பின் உனக்கே புரியும். இந்த குணாதிசயம் கொண்ட பெண் யார் ஒரு வீட்டில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு வறுமை என்பது சிறிது கூட வரவே வராது என்பதை புரிந்து கொள்வாய் என்று சொல்லிவிட்டு கதையை கூற ஆரம்பித்தாராம் மகாலட்சுமி தாயார். ஒரு சமயம் ஒரு ஊரில் ஒரு கணவனும் மனைவியும் கூட்டு குடும்பமாக தன்னுடைய மாமனார் மாமியோரோடு அழகாக வாழ்ந்து கொண்டிருந்தனர். அவர்களுக்கு செல்வ செழிப்புக்கு பஞ்சமே இல்லை, போதும் என்ற அளவிற்கு அதிகப்படியாகவே செல்வம் இருந்து வந்தது. சந்தோஷமாக போய்க் கொண்டிருந்த அவர்கள் வாழ்வில் ஒரு சிறிய கரும் புள்ளி போல கணவன் மனைவி இருவருக்கும் ஒரு சண்டை ஏற்பட்டது. அந்த சண்டை வாக்குவாதமாகி வாக்குவாதம் முற்றி கடைசியில் மனைவி கணவனை இழிவாக பேசியமையால் ஆத்திரமடைந்த கணவன் தன்னுடைய மனைவியை ஓங்கி அறைந்தான். இந்த அறையை சற்றுமே எதிர்பார்க்காத மனைவி கோபமுற்று, நான் இனி இந்த வீட்டில் வாழ மாட்டேன், என்னுடைய பிறந்த வீட்டிற்கு நான் போகிறேன் என்று சொல்லிவிட்டு வேகமும் நடையுமாக தன்னுடைய குழந்தைகளை அழைத்து கொண்டு பிறந்த வீட்டிற்கு பயணம் செய்தார். பயணம் செய்யும் பொழுது இரவு வேளை வந்தது. ஒரு காடும் வந்தது. அந்த காட்டு வழியே பயணம் செய்துதான் அவர்களுடைய தாய் வீட்டை அடைய வேண்டும் என்ற நிர்பந்த சூழலில் நின்று கொண்டிருந்த அந்த பெண்ணிற்கு அந்த வழியாக ஒரு குருமார் வந்தார். அந்த குருமார் அந்த பெண்ணிடம், ஏன் இவ்வளவு இரவு வேளையில் இந்த காட்டு வழியாக தன்னந்தனியாக நின்று கொண்டிருக்கிறாயே, என்ன, ஏன் இப்படி நிற்கிறாய் என்ற கேள்வியை கேட்ட பிறகு அந்த மனைவி சொன்னார், நான் என்னுடைய கணவனிடம் சண்டை போட்டுவிட்டு என்னுடைய பிறந்த வீட்டிற்கு சென்று கொண்டிருக்கிறேன். இரவு வந்துவிட்டது, இப்பொழுது என்ன செய்வது என்று தெரியாமல் இங்கு நின்று கொண்டிருக்கிறேன் என்று கூறினாளாம். உடனே அந்த குருமார், என்னுடைய ஆசிரமத்தில் வந்து இன்று இரவை கழித்துவிடு, நாளை விடிந்ததும் உன்னுடைய பிறந்த வீட்டிற்கு நீ தாராளமாக போகலாம் என்று சொல்லி தன்னுடைய ஆசிரமத்திற்கு அழைத்து சென்றாராம் அந்த குருமார். அந்த பெண்ணும் இரவு அந்த ஆசிரமத்தில் தங்கி விடிந்ததும் தன்னுடைய பிறந்த வீட்டிற்கு சென்று விட்டாள். அங்கு சென்றதும் தன்னுடைய பெண் மாப்பிள்ளை இல்லாமல் தனியாக வருவதை பார்த்த தாயும் தகப்பனும் என்ன ஆயிற்று என்ற கேள்வி எழுப்பினதும் கணவன் தன்னை அறைந்து விட்டதாக சொல்லி, இனி அதை பற்றி எதையும் பேச வேண்டாம், இனி நான் இங்குதான் இருக்கப் போகிறேன், என்னுடைய புகுந்த வீட்டிற்கு நான் செல்லப் போவதில்லை என்ற தீர்க்கமான முடிவை சொல்லிவிட்டு அந்த பெண் தன்னுடைய பிறந்த வீட்டிலேயே இருந்துவிட்டாள். இது ஒரு புறம் இருக்க, அந்த பெண்ணின் புகுந்த வீட்டில் மருமகள் இல்லாத அந்த சூழ்நிலையை உணர்ந்து கொண்ட மாமனாரும் மாமியாரும் எங்கே தன்னுடைய மருமகள் என்ற கேள்வியை எழுப்பினார்களாம். அப்பொழுது அந்த பெண்ணின் கணவன் நடந்த சூழ்நிலை, நடந்த சண்டை அனைத்தையுமே சொல்லி முடித்து, அவள் ஆரம்பித்தால் அது பெரும் பிரச்சனையாக முடிந்து கடைசியில் நான் அவளை அறைந்து விட்டேன், அதனால் அவள் கோபமுற்று அவள் தாய் வீட்டிற்கு சென்று விட்டாள் என்று அந்த கணவன் கூறியதும் மாமனாரும் மாமியாரும், மருமகள் இல்லாத ஒரு வீடு மகாலட்சுமி இல்லாத வீடாக மாறிவிடுமே, ஏன் இப்படி செய்தாய், உடனே கிளம்பி போய் மருமகளை அழைத்து கொண்டு வா என்று கூறினார்களாம். உடனே அந்த கணவன் தன்னுடைய மனைவி இரக்க குணமே இல்லாமல் இருக்கிறாள். எப்பொழுதும் சண்டை போட்டுக்கொண்டு மற்றவர்களை மதிக்காமல், மற்றவர்களுக்கு தான தர்மம் செய்யாமல், வீட்டை சுத்தபத்தமாக வைத்து கொள்ளாமல், குழந்தைகளையும் கவனிக்காமல் ஏதோ வாழ வேண்டுமே என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். இனி அவளோடு என்னால் வாழவே முடியாது, அவள் அங்கேயே இருக்கட்டும் என்ற தீர்க்கமான முடிவை சொல்லிவிட்டு அவனும் சற்று அமைதியாக இருந்தானாம். அப்பொழுது அவனுடைய தந்தை பேச ஆரம்பித்தார். இந்த வீட்டின் மருமகள் நிச்சயமாக மகாலட்சுமியின் அம்சம்தான். ஒருவேளை அவள் செய்யும் செயல் அவளுக்கு தவறு என தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் உன்னுடைய வேலை, ஒரு கணவனின் வேலை என்ன தெரியுமா? மனைவி ஏதாவது தவறு செய்தாலோ அல்லது தவறு என்று தெரியாமல் ஒரு விஷயத்தை செய்தாலோ அதை சுட்டிக்காட்டி திருத்துவது ஒரு கணவனின் கடமை. அந்த கடமையை நீ இழந்து விட்டாய். இப்பொழுது குற்றம் மட்டுமே உன் மனைவி மீது சொல்கிறாய். அந்த குற்றத்திற்கான தண்டனை நீ சென்று இந்த வீட்டின் மகாலட்சுமியை அழைத்து கொண்டு வரவேண்டியதுதான் என்று கூறினாராம். உடனே தன்னுடைய தாயின் தகப்பனின் பேச்சை கேட்ட அந்த கணவன் தன்னுடைய மனைவியை அழைத்து வர மாமனார் வீட்டிற்கு சென்றானாம். அங்கே சென்றவுடன் மனைவி வந்த கணவனிடம் சற்று கூட முகம் கொடுத்து பேசாமல் தனியாக போய் அமர்ந்து கொண்டாளாம். ஆனால் மாமனாரும் மாமியாரும் வந்த மருமகனிடம் தேவையான உபசரிப்புகள் எல்லாம் கொடுத்த பிறகு உணவு பரிமாறி திருப்திகரமாக மருமகன் சாப்பிட்ட பிறகு என்ன ஆயிற்று, ஏன் இந்த சண்டை என்ற கேள்வி எழுப்பும் பொழுது கணவன் நடந்த அனைத்தையும் சொன்னானாம். தன்னுடைய மனைவி இழிவாக பேசும் பொழுது அதிகப்படியாக கோபம் வந்ததால் தான் நான் கை ஓங்கிவிட்டேன் என்று கூறினாராம். உடனே இதை கேட்ட மாமனாரும் மாமியாரும், ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது, எதுவுமே இல்லாமல் சண்டை இப்படி முற்றுவதற்கான காரணம் இருக்காது என்று நாங்கள் நம்பினோம். அதே போல இழிவாக பேசிய எங்கள் பெண்ணின் மீதுதான் தவறு இருக்கிறது. ஆனாலும் ஏதோ பேசிவிட்டாள் என்பதற்காக கை ஓங்கியதும் தவறுதான் என்று கூறிவிட்டு தன்னுடைய மகளை அழைத்து, மகளே, நீ நன்றாக சிந்தித்துப்பார், இன்னும் எத்தனை காலம்தான் உன்னால் இங்கு வாழ முடியும் என்று நினைக்கிறாய்? ஒரு பெண்ணிற்கு கணவன் வீடுதான் உயர்ந்தது, கணவன் வீடுதான் பொக்கிஷம், கணவன் வீடுதான் அரண்மனை. நீ எவ்வளவு காலம் இங்கு இருந்தாலும் கூட இந்த பழி சொற்கள் உன்மீதுதான் விழும் என் மகளே. எனவே மனதை மாற்றிக்கொண்டு இனி சந்தோஷமாக உன்னுடைய கணவனோடு வாழ ஆரம்பி என்று அறிவுரை கூறியதும் தன்னுடைய தாயின் தகப்பனை பேச்சை உணர்ந்து கொண்ட அந்த மகள் தன்னுடைய கணவனுடன் சந்தோஷமாக புகுந்த வீடு புறப்பட்டாளாம். போகும் வழியில் மீண்டும் அந்த ஆசிரமத்தை பார்த்து இரண்டு பேரும் அந்த குருமாரிடம் ஆசிர்வாதம் வாங்குவதற்காக அந்த ஆசிரமத்திற்குள் நுழைந்தார்கள். அப்பொழுது அந்த குருமார் அவர்கள் இருவரையும் வரவேற்று, ஒரு பெண்ணானவள் இந்த 3 குணாதிசயங்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அந்த குணாதிசயங்கள் எந்த ஒரு பெண்ணிடம் இருக்கிறதோ அந்த வீடு எப்பொழுதும் மகிழ்ச்சி, சந்தோஷம், செல்வ செழிப்பு எப்பொழுதுமே அந்த குடும்பத்திற்கு பஞ்சமே இருக்காது என்று சொல்லிவிட்டு, அந்த 3 குணாதிசயங்களை கொண்ட பெண்ணை யார் ஒரு ஆண்மகன் திருமணம் செய்கிறானோ அவன் வாழ்வு எப்பொழுதுமே கோடீஸ்வர யோகமோடு இருக்கும் என்று அறிவுரையும் கூறினாராம். அந்த 3 குணாதிசயங்கள் என்ன என்பதையும் ஒவ்வொன்றாக விளக்கினாராம் அந்த குருமார். முதலாவதாக, எந்த ஒரு பெண் கணவர் வீட்டில் இருக்கும் அனைத்து மனிதர்களையும் சமமாக நடத்தி அவர்களுக்கு தகுந்த மரியாதை கொடுத்து தன்னுடைய வாழ்நாளை வாழ்கிறாளோ அந்த வீட்டில் எப்பொழுதுமே செல்வ செழிப்பிற்கு பஞ்சமே இருக்காது. அதேபோல் தான தர்மம் போதுமான அளவு செய்து கொண்டிருக்கும் ஒரு பெண்ணின் வீட்டிற்கு எப்பொழுதுமே மகாலட்சுமி வாரி வாரி வழங்குவாள் என்ற அறிவுரை கூறினாராம். அதே போல எந்த ஒரு பெண் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்து முடித்து பூஜைகள் செய்து இறைவனுக்கு நைவேத்தியம் வைத்து குடும்பத்தை சரியாக வழிநடத்துகிறாளோ அந்த வீட்டில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறதுக்கு பஞ்சமே இருக்காது என்று கூறினாராம் அந்த குரு. அதே போல நேரம் தவறி எழாமல் அதிகாலையில் எழுந்து குளிப்பவர் வீட்டில் குடும்பத்தை பார்த்து கொள்பவர் நன்றாக பார்த்து கொள்ளும் ஒரு பெண்ணின் வீட்டில் கணவரிடமும் எப்பொழுதுமே வாதம் செய்து கொண்டே இருக்காமல் அவர்களுடைய பெரியவர்களை மதிக்க எந்த ஒரு பெண் கற்றுக்கொள்கிறாளோ அதே போல வீட்டிற்கு வரும் விருந்தினர்களை மதிக்க கற்றுக்கொண்டு அவர்களுக்கு தேவையான உணவு உபசாரங்களை செய்கிறாளோ அதே போல வீட்டை தூய்மையாக யார் ஒரு பெண் வைத்துக் கொள்கிறாளோ அந்த வீட்டில் மகாலட்சுமிக்கு நிரந்தரமாக வாசம் புரிய ஆசை வரும் என்று அறிவுரை கூறினாலாம். இதை கேட்ட அந்த கணவனும் மனைவியும் தங்களுடைய தவறை புரிந்து கொண்டு இனி எப்படி மாற வேண்டும் என்ற உண்மையையும் புரிந்து கொண்டு மாற்றத்தோடு தங்கள் மாமியார் வீட்டிற்கு சென்றாலாம் அந்த பெண். இந்த கதையை நாரதரிடம் சொல்லி முடித்தாங்களாம் மகாலட்சுமி தாயார். இந்த கதையில் வந்தது போல குரு சொன்ன அறிவுரை பேரின் பிரம்ம முகூர்த்தம் சமயம் எழுந்து குளித்து பூஜை செய்து குடும்ப வேலைகளை செய்பவர்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக வாசம் புரிவேன் என்று சொன்னாராம். அதே போல அதிகாலையில் எழுந்து குளிப்பவர் ஒரு பெண் இருக்கும் வீட்டில், குடும்பத்தை நன்றாக பார்த்து கொள்ளும் ஒரு பெண் இருக்கும் வீட்டில், கணவரிடம் வாதம் செய்யாமல் எப்பொழுதுமே முகத்தை இன்முகத்தோடு வைத்து கொள்ளும் ஒரு பெண் இருக்கும் வீட்டில், பெரியவர்களை மதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கும் பெண் இருக்கும் வீட்டில், வீட்டிற்கு வரும் யாராக இருந்தாலும் மதிக்க கற்றுக்கொண்டு அவர்களுக்கு தேவையான உபசாரங்களை செய்யும் பெண் இருக்கும் வீட்டில், வீட்டை தூய்மையாக வைத்து கொள்ளும் பெண் இருக்கும் வீட்டில் எப்பொழுதுமே நான் நிரந்தரமாக வாசம் புரிவேன் என்ற உண்மையையும் மகாலட்சுமி தாயார் நாரதருக்கு சொல்லி விளக்கினார்களாம். நாமும் நம் வீட்டில் இந்த குணாதிசயங்களோடு சந்தோஷமாகவும் மன நிறைவோடும் நமக்கு கிடைத்திருக்கும் இந்த வாழ்வை வாழலாம். நம் வாழ்விலும் எப்பொழுதுமே கோடீஸ்வர யோகம் நிறைந்தே இருக்கும். இந்த குணாதிசயம் கண்டிப்பாக ஒவ்வொரு பெண்ணிற்கும் இருந்தால் அந்த வீடு எப்பொழுதும் கோடீஸ்வர யோகத்தோடு தான் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். பாய்.